அனைவருக்கும் வணக்கம். பைசன் காளமாடன் துருவ் விக்ரம் நடிப்புல மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படம் தான் இந்த பைசன் காளமாடன். இது தீபாவளிக்கு முன்னதாகவே வெளியிடப்பட்டு திரையரங்குகள்ல இப்போ வந்து பரவலான கூட்டத்தோட படம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உண்மை சம்பவத்தை சில இது திரித்து திரைப்படமா எடுத்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனரே கூறியிருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கபடி வீரர் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜா சாதிய ஒடுக்குமுறையில எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு அவர் வந்து அதாவது ஒரு நேஷ்னல் டீம்ல பங்கு பெற்று ஒரு அவார்டு வாங்கியிருக்காங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுத் துறையில உயரிய விருதுன்னு கொடுக்கக்கூடிய அந்த அர்ஜுனா விருது அவருக்கு கிடைச்சிருந்திருக்கு. இதை வந்து ஒரு பேசிக்கா இது ஒரு கருவா வச்சுக்கிட்டு இந்த படத்தை வந்துட்டு இவர் வந்துட்டு டெவலப் பண்ணியிருக்காப்புல. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சில காட்சிகள் எல்லாமே வந்துட்டு அதாவது ஒரு பள்ளியில படிக்கிற பையனுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்துட்டு சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு சிலதெல்லாம் வன்முறைகளை தூண்டுறது மாதிரியும் ஒரு சில காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா மிகையாகவும் இருக்கு. அதாவது ஆஹ் உண்மை சம்பவத்துல இவர் வந்துட்டு சிலதை வந்துட்டு இவரோட யூகத்துல இவர் வந்துட்டு வெளியில நடக்கக்கூடியதை வந்துட்டு திரித்து சொல்றதா இவரவே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கேற்றது மாதிரியே அந்த கதைக்களமும் வந்துட்டு சில காட்சிகள் அப்படிதான் இருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வயது வித்தியாசம் இல்லாம அந்த காதல் பண்றது, அதாவது பாத்தீங்கன்னா அந்த அதிக வயது உள்ள பெண்ணை ஆஹ் காதல் செய்வது, இது வந்து பாத்தீங்கன்னா பரவலாகவே எல்லா இடங்களையுமே நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துலையும் காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இதோட பின் விளைவுகள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன பையன் வெளியில வந்து ஒரு வயதுக்கு முதிர்த்த பெண்ணை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அக்காவாக இருக்கக்கூடிய பெண்ணையோ இல்லை வந்துட்டு அதை விட உள்ள பெண்களையோ வந்து பாத்தீங்கன்னாக்கா இது போன்ற இந்த காதல் வலையில விழ வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த திரைப்படத்தின் வாயிலாக கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இது போன்ற காட்சிகள் அமைக்கும் போது கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து அமைச்சாங்கனாக்கா படம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா இந்த படிக்கக்கூடிய பசங்க வந்து இது இந்த மாதிரி படத்தை பார்க்கும்போது இதுல சில காட்சிகளை பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ்காரங்க மேல வந்துட்டு அந்த பையன், அதாவது ஹீரோ வந்துட்டு தாக்குதல் பண்றதெல்லாம் காட்டுறாங்க. டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும் போதே வந்துட்டு கை நீட்டுறது. ஒரு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா பொதுவாகவே ஒரு இடத்துல விசாரணை பண்றாங்கனாக்கா அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு, அதாவது தெரியறதுக்கு தான் முற்படுவாங்க. அப்படியே அவங்க பேசிட்டு இருக்கும் போதே டக்குன்னு வந்துட்டு ஒரு ஸ்கூல் முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு காலேஜ்குள்ளார கூடயே வந்துட்டு போகிறது மாதிரி அந்த காட்சிகள்லாம் இல்லை. அதாவது கதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க பாதி இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா. அப்படியே அந்த குறிப்பிட்ட வயதுக்குள்ளார உள்ள ஒரு பையன் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் வந்துட்டு ஈடுபடுறத வந்துட்டு இதை இது பண்ணும்போது, இப்ப ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்கூல்ல வந்துட்டு ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, வந்தா பெயிலுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தான். அதே பையன் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் அதே போலீஸ் வேன்ல ஏற்றி போறது மாதிரி இதை வந்துட்டு அந்த பழைய வீடியோவும் இப்போ உள்ள வீடியோவும் சொல்லிட்டு நிறைய இது பார்த்தீங்கன்னாக்கா இணையத்துல வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன் உதாரணமா இந்த திரைப்படம் இருக்குங்கிறது என்னோட கருத்து. பொதுமக்கள் அவங்கவுங்க பார்வையில் அது எப்படி இருக்குதுன்னு தெரியல. இது போன்ற இந்த வன்முறைகளை தூண்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த படங்கள்ல காட்டுறது வந்துட்டு இனி வரும் ஜென்ரேஷன் வந்துட்டு இதை வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணலாம், ஏற்கனவே இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க, அந்த மென்டாலிட்டிக்கு போயிடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு சமூக கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது சில காட்சிகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஓவர் மிகையாலாம் எடுக்கக்கூடாது. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹீரோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானத்தி கிட்டி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அந்த சம்பந்தப்பட்ட இப்ப யாரோட கதையை எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரோ அவரோட பேரை கொடுத்திருந்தாலே ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அவரோட பேர் வந்துட்டு இன்னும் அவரோட புகழ் வந்துட்டு வெளியில பரவி இருந்திருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதி மாதிரியே படத்தை வந்துட்டு அவரோட கதையை எடுத்திருக்கேன், பட் அவரோட பேரை நான் வந்துட்டு வைக்க மாட்டேங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்டவரே வந்து என்னிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காப்புல. அவரோட பெருந்தன்மை அது. பட் அவரோட பேரை அதில் வச்சிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவருக்கு பெருமை சேர்த்ததா இருந்திருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு நேஷ்னல் பிளேயர், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனா அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்டவரை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அவரோட புகழை வந்துட்டு வெளியில கொண்டு வந்திருந்திருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்துல சொல்லக்கூடிய கருத்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதிய ஒடுக்குமுறை இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனா வந்து இப்ப நம்ம ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த சாதிகள்லாம் இல்லை, சாதியெல்லாம் ஒழிச்சிருவோம், இந்த ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் அதிகமாக ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்துல இந்த திரைப்படமும் வந்திருக்கு. இதே காலகட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு இதுல வந்து சொல்ல வர்றாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இதுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. மீண்டும் நடக்காத மாதிரி அனைவரும் பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லதா இருக்கும். நன்றி, வணக்கம்.